இந்த ஆளு பைத்தியம் மாதிரி ரோட்ல ஓடி வந்துட்டு இருக்கான். சுத்தி இருக்க எல்லாரும் இவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறாங்க. ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டே இருக்கான். ஒரு இடத்துல ஜூலியாவும் ஜார்ஜும் அவங்களோட காருக்கு ஃபியூயல் ஃபில் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இவன் நேரா ஓடி வந்து ஜூலியாவோட கழுத்தை பிடிச்சி அப்படியே கீழே விழுந்துடுறான். கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொன்றலாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அதுக்குள்ள ஜார்ஜ் வந்து இவனை தடுத்துடுறான். அந்த கேப்ல ஜூலியா காருக்கு அடியில போயிடுறா. இந்த பைத்தியக்காரன் ஜார்ஜை தள்ளி விட்டு ஜூலியாவை பிடிக்கிறதுக்காக காரு கீழே போறான். இவன் காரை தாண்டி இந்த பக்கம் வரும்போது ஜார்ஜ் மறுபடியும் அவனை அடிச்சு போட்டுடுறான். அந்த கேப்ல ஜூலியா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள ஓடிடுவா. ஆனா இவன் அந்த ஜார்ஜ் சுத்தமா கண்டுக்காம ஜூலியாவை பிடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஜார்ஜ் எவ்வளவுதான் அடிச்சாலும் அவனை சுத்தமா திருப்பி அடிக்க மாட்டேங்கிறான். அவனை தள்ளி விட்டு ஜூலியாவை கொல்றதுக்கு தான் வரான். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள இவ வசமா மாட்டிக்கிறா. கரெக்டா ஜூலியா கிட்ட வரும்போது ஜார்ஜ் வந்து இவனை அடிச்சு போட்டுடுறான். அந்த கேப்ல இவன் எந்திரிக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இவளும் ஓடிடுறா. இவனை எவ்வளவுதான் அடிச்சு போட்டாலும் சுத்தமா டயர்ட் ஆகாம அவ பின்னாடியே விரட்டிட்டு வரான். ஜூலியா வேகமா போய் காருக்குள்ள உட்காந்து காரை லாக் பண்ணிடுறா. அந்த பைத்தியக்காரனுக்கு ரொம்ப கோவம் ஓவராகி அந்த கார் கண்ணாடியை உடைச்சிடுறான். அவன் உள்ள வரக்குள்ள ஜூலியா காரை ஸ்டார்ட் பண்ணிடுறா. எப்படியும் அவன் காருக்குள்ள ஏறக்குள்ள இவ கார் எடுத்துட்டு கிளம்பிடுறா.